ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நமக்கு எல்லாருக்குமே ஃபேவரட்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பொடியான கத்திரிக்காயை எடுத்து நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தாங்க கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், ஒரு பேனை வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்கணும் இல்லையா? பாருங்கள், இதை போல் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்த பிறகு இது கூடவே 10 சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அதுலேயே நல்லா வறுத்துக்கணுங்க. எண்ணெயில் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு 2 வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் நல்லா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 கப்பு தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு பாருங்க, இதை போல் ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. அது ஆறட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம அதே பேனில் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. அப்போதாங்க இந்த குழம்புக்கு அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. இப்போ 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டுங்க. 1 ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொன்னிறமா வரணுங்க. இப்போ இது கூடவே 10 சின்ன வெங்காயம் தோல் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்களேன், அதெல்லாம் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு பாருங்க, இதை போல நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலே. ஒரு 5-6 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 வரமிளகாயை கிள்ளி வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு பாருங்க, ஒரு தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க.
அதுவும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்த பிறகு நல்லா வதக்கிக்கோங்க. சாஃப்டாகணுங்க, அந்த அளவுகளில் நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கோங்க. பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக வதங்கிருச்சு பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம கத்திரிக்காய் எல்லாம் தண்ணியில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காயெல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு பாருங்க, வடிகட்டிட்டு இந்த போல் கத்திரிக்காயை மட்டும் எடுத்து பேனில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெயிலே வதங்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டுங்க. பாருங்க, இதை போல கலந்து கொடுத்துட்டு 2 நிமிஷம் கழிச்சு நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த நேரத்தில் இந்த மசாலாவுக்கு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் ஆறட்டுங்க. ஆறுனதெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை போல் அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ அந்த கத்திரிக்காயில் இதெல்லாம் சேர்த்துடலாங்க. மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. கத்திரிக்காயில் மசாலாலாம் இறங்கணும் இல்லையா, அதெல்லாம் நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்ட பிறகு பாருங்க, ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 ஸ்பூன் குழம்பு பொடி எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்த பிறகு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. இதை போல நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு லெமன் சைஸில் நான் புளியை கரைச்சி வச்சிருக்கேங்க, அதுவும் நல்லா சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த பேனில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு இப்போ நல்லா கொதி வரணுங்க. கொதிக்கட்டும். கொதி வந்த பிறகு மூடி போட்டு வச்சிருங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எவ்வளோ நல்லா அழகா வாசனை அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. சுட சுட சாதத்துல ஊத்தி சாப்பிட்டீங்கன்னா சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு பவுல்ல மாத்திக்கலாங்க நம்ம.
இது கூட அவியலோ பொரியலோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே.